ஓம் தத்புருஷாய வித்மஹ வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரஜோதயாத். அன்பார்ந்த IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று ஆனி 28 ஜூலை 12 புதன்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையும். எதிர்பார்த்த விஷயங்கள் கைகூடும். சிறியது முதல் பெரியது வரை உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் இன்றைக்கு நிறைவேறும். குறிப்பாக இரத்த பந்தங்கள் உங்களுக்கு உதவுவார்கள். நல்ல நண்பர்கள் இன்றைக்கு உங்களுக்கு கிடைப்பார்கள். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையும் மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த விஷயங்கள் எளிதில் கைக்கு வந்து சேரும். இப்படியாக இது லாபகரமான ஆதாயமான நாளாக உங்களுக்கு அமையும். நல்ல லாபம் கிடைக்க இந்நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். ரிஷபராசி அன்பர்களே, உத்தியோகத்திலே இன்றைக்கு உயர்வை காண்பீர்கள். உங்களுடைய கடமையிலே மிகச்சிறந்து விளங்குவீர்கள். செய்வன திருந்தச் செய் என்பதற்கு உதாரண புருஷராக இன்றைக்கு நீங்கள் திகழ்வீர்கள். எந்த காரியம் செய்தாலும் அதிலே முழுமையான ஈடுபாடு இருக்கும். கடமைகளை செய்து முடிக்க வேண்டும் என்ற உத்வேகம் இருக்கும். கல்வியாக இருந்தாலும் உத்தியோகம் தொழிலாக இருந்தாலும் முதலிடத்தை பிடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். இப்படியாக இது உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய நாளாக அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். மிதுனராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இந்த நாளிலே செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தையும் திட்டமிட்டு எது சரியாக வரும் எது வராது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு உங்களுடைய செயல்கள் அமையுமாறு பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். பிறருடைய துணை தேவை இருந்தால் அதை நீங்கள் இப்போது நிராகரிக்க கூடாது. இந்நாளிலே சற்று விட்டு கொடுத்து நடந்து கொள்வதனால் எந்த கஷ்டமும் உங்களுக்கு வராமல் காப்பாற்றி கொள்ளலாம். அதே போன்று பெரியோர் சொல்லையும் பெரியோருடைய அறிவுரையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது இது பயனுள்ள நாளாக அமையும். சாதகமான நாளாக இந்நாள் அமைய நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு ராகவேந்திரர்.
கடகராசி அன்பர்களே, மனதிலே குழப்பத்திற்கு இடமளிக்க கூடாது. தேவையற்ற விஷயங்களிலே இன்றைய நாளிலே நீங்கள் தலையிடக்கூடாது. தேவையற்ற விஷயங்கள் என்று சொல்லும் பொழுது எப்பொழுதுமே தலையிடாமல் இருக்க வேண்டியது நன்மைதான். இன்றைக்கு கூடுதல் கவனம் தேவை. எதுவெல்லாம் உங்களுக்கு தெரியாதோ, குழப்பமான விஷயமோ, பயன் தராதோ அதிலிருந்து நீங்கள் விலகி இருக்க வேண்டும். அதே போன்று நீங்கள் வழக்கமாக செய்யக்கூடிய காரியங்களிலே இன்றைக்கு மாற்றம் செய்வது அல்லது அந்த காரியங்களை, அந்த உத்தியோகத்தை கைவிடுவது போன்ற முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. இப்படியாக பக்குவமாக இருந்து கொண்டால் இது உங்களுக்கு பயனுள்ள நாளாக அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். சிம்மராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்களிடத்திலே இன்றைக்கு நீங்கள் சரியான அணுகுமுறையை கைக்கொள்ள வேண்டும். சிறுவர்களாக இருந்தால் நண்பர்களிடத்திலே, திருமணமானவர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையிடத்திலே, உத்தியோகம் சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், உடன் பணிபுரியக்கூடியவர்கள், கூட்டாளி இவர்களிடத்திலே சரியான அணுகுமுறையை கைக்கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் எவரையும் அதிகமாக நம்புவதோ அல்லது சந்தேகப்படுவதோ கூடாது. முடிந்த அளவிற்கு பக்குவமாக இதமாக நீங்கள் நடந்து கொள்ளும் பொழுது, நல்ல வார்த்தைகளை பேசும் பொழுது இது சாதகமான நாளாக அமையும். இந்நாளிலே நற்பலன் உண்டாவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வைராகியத்திலே இப்போது வெற்றி பெறுவீர்கள். கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருப்பீர்கள். ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் இப்போது முடிவுக்கு வரும். அதாவது உங்களுடைய நோய் நொடிகள் விலகுவதற்கு உண்டான உபாயங்களை, மருத்துவங்களை இன்றைக்கு நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். உங்களுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே சமயத்திலே நீங்கள் உயரக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் அமையும். ஆக மொத்தத்திலே இது கை கொடுக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காலபைரவர். துளாராசி அன்பர்களே, குழந்தைகளிடத்திலே இப்போது சரியான அணுகுமுறையை கை கொள்ள வேண்டியது அவசியம். விட்டு பிடிப்பதிலே தவறேதும் கிடையாது. நாம் எப்பொழுது உயர் அதிகாரிகளிடத்திலே பேசுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் பணிவை கை கொள்கின்றோம். அதே போன்று குழந்தைகளிடத்திலே நாம் உரையாடும் போது, அவர்களுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது குழந்தைகளுடைய குணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது நாம் நம்முடைய பிள்ளைகளை சரியாக வழிநடத்த முடியும். நம்முடைய சொல் பேச்சை அவர்கள் விரும்பி கேட்க முன் வருவார்கள். இப்படியாக இன்றைக்கு நீங்கள் உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடியவர்கள், உங்களுடைய பிள்ளைகள், உடன் பிறந்த இளைய சகோதரர்கள் இவர்களிடத்திலே சரியான அணுகுமுறையை கை கொண்டால் உங்களுக்கும் அவர்களுக்கும் நன்மை தரக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காயத்ரி தேவி.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்நாளிலே சொத்து சேர்க்கை உண்டாவதற்கு வாய்ப்புகள் வந்து சேரும். உங்களுடைய நிலையில் இப்போது அடுத்த இலக்கை அடைய முடியும். அடுத்த நிலைக்கு நீங்கள் உயர்வதற்கு உண்டான சந்தர்ப்பம் அமையும். சிலருக்கு காணி வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். சிலருக்கு ஆடம்பரமான வசதிகள், வாகனங்கள் வாங்குவதற்கு உண்டான எண்ணம் பிறக்கும். இப்படியாக உங்களுடைய சுகபோகங்கள் அதிகமாகும். உங்களுடைய நிலை உயரும். வசதி வாய்ப்புகள் கூடும். இது சாதகமான நாளாக அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரர். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய முயற்சிகள் யாவும் இன்றைக்கு கைகூடும். எந்த காரியத்தை செய்தாலும் திறம்பட செய்து முடிப்பீர்கள். தேவையான ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான காரியங்களுக்கு பெரியவர்கள் அனுமதி, ஆதரவு அளிப்பார்கள். மனதிலேயும் கூட ஒரு துணிவு இருக்கும். மனோதிடம் சிறப்பாக இருக்கும். ஆற்றலும் கொண்டிருப்பீர்கள். பிறருடைய ஒத்துழைப்பு உதவியும் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது பெரிய காரியங்களை கூட இன்றைக்கு நீங்கள் தைரியமாக தொடங்கலாம். அந்த காரியம் நிறைவேறி நற்பலன் உண்டாகும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய பேச்சிலும் செலவு செய்யக்கூடிய விஷயத்திலும் மிக கவனமாக இந்நாளிலே நீங்கள் இருக்க வேண்டும். அதே போன்று குடும்ப நபர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். சூழ்நிலைக்கு தக்கவாறு நீங்கள் செயல்பட வேண்டியது, முடிவு எடுக்க வேண்டியது அவசியம். முடிந்த அளவிற்கு இந்நாளிலே அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பை நம்ப வேண்டும். பிறருடைய ஆதரவு ஒத்துழைப்பை எதிர்பார்த்து காத்திருக்காமல் நீங்களாகவே உங்களுடைய பணிகளை, உங்களுடைய கடமைகளை செய்து முடிக்க வேண்டும். இப்படி கவனமாக இருக்கும்போது பயனுள்ள நாளாக இந்நாள் இருக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி. கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கு மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தீய குணங்கள் இப்போது விலகும். தீய பழக்கங்களை விட வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்நாளிலே அதற்குண்டான முயற்சியை தொடங்கலாம். ஆரோக்கியத்தில் அக்கறை கொண்டு உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களும் கூட இன்றைக்கு தொடங்கலாம். ஒரு பெரிய மருத்துவம் பார்த்து கொள்ள வேண்டும். நீண்ட நாட்கள் அதை செய்தால்தான் நம்முடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், நோய் நொடி விலகும் என்று இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு இதை முயற்சிக்கலாம். இப்படியாக நல்ல பலன் தரக்கூடிய பெரிய காரியங்களை இன்றைக்கு நீங்கள் செய்யலாம். அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை அளிக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தர்.
மீனராசி அன்பர்களே, பிறருக்கு உதவிகரமாக இன்றைக்கு நீங்கள் இருக்கும் பொழுது மனதிலே நிறைவு, திருப்தி உண்டாகும். முடிந்த அளவிற்கு தானம் செய்வது, தர்மம் செய்வது, வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் செல்வம் மூலமாக செய்வது, வசதி வாய்ப்பிலே சற்று தகுதி குறைவாக இருப்பவர்கள் உடல் உழைப்பினால் பிறருக்கு உதவி செய்து பரோபகாரியாக இருப்பது. அதுவும் கூட இயலாவிட்டால் பொதுவாக கூட்டு பிரார்த்தனை செய்வது அல்லது லோக சேமத்திற்காக அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து கொள்வது. இப்படியாக ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை இன்றைக்கு நீங்கள் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது இது நிறைவு தரக்கூடிய நாளாக அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். இந்நாள் அனைவருக்கும் ஏற்றம் தரக்கூடிய நன்னாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.